அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்னபதியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. முதல்ல வந்து எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடமூர்த்தி ஐயாவுக்கு வந்து நன்றி சொல்கிறோம். அவங்க வந்து தன்னுடைய வலைத்தளம் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கில் வந்து நாளைய தினம் சரிங்களா பூச நட்சத்திரம் அப்படின்னால ஒரு கோயில் சம்மந்தமான வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு அனைவருக்கும் வேண்டுதல் விடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த பதிவு சரிங்களா. எல்லாருமே நாளைக்கு வந்து பூச நட்சத்திரம் சரிங்களா, கார்த்திகை மாதம், முருகனுக்குரிய கார்த்திகை மாதம், முருகனுக்குரிய சஷ்டி திதி நாளைக்கு சரிங்களா. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வணிசை கரணம் அப்படிங்கிற தொழில் வியாபாரம் அது சம்மந்தமான கரணம் இந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நாளைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஜீவ சமாதி வழிபாடு பண்ணலாம் சரிங்களா. எங்கனாலும் போகலாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் இருக்கிறது வந்து சிவகாசிங்க. எங்கள் ஊர் சிவகாசிக்கு பக்கத்தில் திருத்தங்கல் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குங்க, பக்கத்து ஊர் சரிங்களா. ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான திருத்தங்கல் திருநின்ற நாராயண பெருமாள் கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் சரிங்களா ஆறுமுக தம்பிரான் ஜீவ சமாது அப்படிங்கிறது இருக்குது சரிங்களா. ஆறுமுக தம்பிரான் அப்படிங்கிற அந்த பெரியவர் இங்கேருந்து பழனிக்கு வந்து சரிங்களா காவடி எடுத்து போய் வழிபாடு பண்ணவர். அவருடைய ஜீவ சமாதி இருக்குது. அப்போனா இந்த இன் அண்ட் சரௌண்டிங் அப்படிம்பாங்கள்ல, நம்ம அந்த விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, பக்கத்தில் உள்ளவங்க, முருகன் மேலே அதீத பக்தி உள்ளவங்க, ஒரு முருகன் பக்தராக இருந்து ஜீவன் முக்தியான நம்முடைய ஆறுமுக தம்பிரான் அவருடைய ஜீவசமாது சந்தர்ப்பம் கிடைக்கிற வந்து வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப எளிமையான கோயில். என்ன காளிமுத்து உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறனால நீ அதுக்கு ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறியா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. நான் சுழி என்ற செயல் வந்து ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் சரிங்களா, அவர் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து வாத்தியாராக இருக்கார் சரிங்களா. ஸ்கூல் வாத்தியார் என்ன செய்வாங்க, டெய்லி கையில் சாப்பீஸை வச்சு போர்டில் எழுதணுமா? அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து இந்த விரலில் இவ்வளோ தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா லேசாக வெடிப்படிப்பாக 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 இருந்தது. அவரை வந்து கையை வச்சு சோறள்ளி சாப்பிட முடியாது, ஸ்பூன் தான் சாப்பிட முடியும். இந்த விரலை பயன்படுத்த முடியல, வலி வேதனை. என்ன காரணம் அப்படின்னு டாக்டர் கேட்டாங்கன்னா, சார் நீங்கள் வந்து சாக் பீஸ் யூஸ் பண்ணுறீங்க, அந்த சாக் பீஸ் யூஸ் பண்ணனால சாக் பீஸ் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகம் கொண்டது, உங்களுடைய விரல் தன்மைக்கு வந்து அது ஒத்துக்கிடலை அப்படிங்கிறாங்க. அவர் செய்கின்ற தொழில் என்ன? Teaching profession. ஒரு நாளைக்கு எத்தனை போர்டில் எழுதணும், என்ன செய்யணும், போர்டில் சாப்பீஸ் பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கூலில் வந்து தனியார் மயமானவங்களை வந்து நம்ம வந்து ஸ்கூல்லையே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணுற மாதிரியா கொண்டு வந்துட்டாங்க சரிங்களா. கம்ப்யூட்டரில் ஆப்ரேட் பண்ணால் ஸ்க்ரீனில் படம் வர்ற மாதிரி கொண்டு வந்துருக்கிறாங்க. அது வந்து தனியார் இல்லை. ஆனால் அரசு பள்ளிகளில் அந்தளவுக்குன்னு வரலை. நம்ம சொல்கிறது 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு சரிங்களா. அப்புறம் அவர் வந்து சாப்பிடுவதற்கும் கஷ்டப்படுறாரு, அதே நேரத்தில் எழுதுவதற்கும் கஷ்டப்படுறாரு. எது? சாக் பீஸ் பிடிச்சி எழுதுறதுக்கு. முந்தி உள்ள நாங்கள் படிக்கிறப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா வாத்தியாருங்கிறவங்க போர்டில் எழுதுவாங்க, டேய் போர்டை அழிங்களா அப்படின்னா எங்களை மாதிரி சின்ன பையன் ஓடி போய் போர்டை டஸ்ட் எடுத்து அழிப்போம். ஆளுக்கு ஒரு பக்கத்தை அழிப்போம். இது வந்து நாங்கள் சந்தோஷமாக செய்வோம். இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சு, அந்தந்த டீச்சர்மார்க அவரவங்க எழுதுகிற பாடங்களை அவங்களே க்ளீன் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கு. எதற்கு? அந்த தூசி வந்து டஸ்ட் அலர்ஜி மாதிரி வந்துடும், வீசிங் பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போனா பிள்ளைகளுக்கு அது தொந்தரவு கொடுக்காதீங்க அப்படின்னால அந்தந்த வாத்திமார்க யார் யார் எழுதுறாங்களோ அவங்களே தான் போர்டை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது தற்சமயம் சூழ்நிலை. அப்போனா எங்கள் அண்ணனுக்கு என்ன இருக்குது, சாக் பீஸை கையில் பிடிச்சா அந்த அலர்ஜி மாதிரி தோல் ஃபுல்லாக வெடிப்பிடிப்பாக வந்து புண்ணாகுது. அவரே எழுதணும், அவரே அழிக்கணும். சரிங்களா? அப்புறம் அந்த கையில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக் பீஸ் துகள்கள் வந்து படுவதற்கான சந்தர்ப்பம் அதிகம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு கையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னார். சரிங்களா? ஒரு கல்யாண வீட்டில் வச்சு அவரை பார்க்குறப்ப அவர் விரலை பார்த்தே எனக்கு சங்கடமாக இருந்தது. அப்போனா அவர் என்ன சொன்னார்னா, அன்னைக்கு வந்து ஈவினிங்கில் வந்து திருத்தங்கல்லேருந்து மதுரை போகிறதா பிளான். அவங்க வீடு வந்து மதுரையில் இருக்குது, நான் சிவகாசி. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, சாயங்காலம் 5:30 மணி தானே ஒரு ட்ரெயின் இருக்குது, அதுக்கு தானே நீ போக போகிற, வா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஆறுமுகத்தம்பிரான் ஐயா ஜீவசமாதி வந்து திருத்தங்கல் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது, போய் சாமி கும்பிட்டு போவோம், உனக்கு சரியாயிடும் அப்படின்னு. எங்கள் அண்ணனுக்கு நம்பிக்கை இல்லை. சரிங்களா? இருந்தாலும் அண்ணன் வந்து நிறைய தெய்வ வழிபாடு பண்ணுவார். சரி நம்ம சொன்னோங்கிறக்கா சரி வா காளிமுத்துனாரு. சரிங்களா? போய் சும்மா அந்த இடத்துல அமர்ந்து உட்காந்து அவருக்கு அந்த பிரச்சனை சரியாகும்னு அவர் வேண்டிக்கிட்டாரு. நான் வந்து சும்மா அப்படியே டைம் பாஸ் மாதிரி சும்மா சும்மா பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு அங்கே இருக்க சாமி ஐயா சாமி நல்லா வை அப்படின்னு கேஷுவலாக சாமி நான் வந்துட்டேன். திரும்ப ஒரு 2 மாதங்கள் கழித்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவர் வந்து சிவகாசி வர வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தது. வரும்பொழுது அவர் என்ன சொன்னார், அந்த கோயிலோட தன்மை ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் சிவகாசி வரும்பொழுது திருத்தங்கல்ல இறங்கி அந்த சாமி கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். என்னோட கையில் இருக்கிற அந்த விரலில் இருக்கிற பிரச்சனை, தோல் சம்பந்தமான பிரச்சனை எனக்கு உடனே சரியாயிட்டது. எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு வந்து வெகு காலமாக இருந்த பிரச்சனை. கேட்டுக்கோங்க, ஒரு ஸ்கூல் வாத்தியார் சாபீஸை பிடிச்சா எழுதணும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும். சரிங்களா? அவர் எழுதின போர்டை அவரே அழிக்கணும். அப்புறம் அந்த துகள்கள் படுது, அவரை வந்து சாப்பிட முடியல, கையை தொட முடியல. அப்படி இருந்த அந்த ஒரு விரலில் இவ்வளோ தூரத்துக்கு அந்த ஸ்கின் பிரச்சனை அவருக்கு சரியாயிட்டது. அதாவது வெடிப்புகள் மட்டும் இருக்கும் லேசாக, யாரோ பிளேடு அறுத்த மாதிரியான தன்மை மாதிரி ஒரு லேசாக வெடிப்பிடிப்பாக இருந்தது. அது வந்து சரியாயிட்டது, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் எப்போல்லாம் சிவகாசி வருவாரோ அந்த நேரத்தில் திருத்தங்கல் சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப அங்கே இருக்க ஆறுமுகத்தம்பிரான் ஐயா வழிபாடு வந்து பண்ணுவார். நானும் சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப போவேன். இந்த பதிவை நான் ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய ஆசிரியர் ஐயா வந்து ஃபேஸ்புக்கில் வந்து போட்டிருந்தாங்க, நாளைக்கு வந்து சஷ்டி கார்த்திகை மாதம், அதனால் நம்மளோட ALP எல்லாம் படிக்கிறவங்க எல்லாரும் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற கோவிந்தம்பாடி தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு நாங்கள் சாமி கும்பிட போகிறோம், நீங்கள் வாங்கன்னு போட்டிருந்தாங்க. நம்மளால் இங்கேருந்து காஞ்சிபுரம் போக முடியுதோ இல்லையோ, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற ஏதாவது ஒரு ஜீவ சமாதி பண்ணலாம்ல.
அதற்காக சொல்கிறேன். எல்லா ஊர்லையும் அவரவங்க இடத்துக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு ஜீவ சமாதி வழிபாடு இருக்கும். சரிங்களா? பொதுவாகவே எல்லாரும் நம்மளுடைய அஸ்ட்ராலஜியில் பாரம்பரியம் படித்தவங்க மற்ற அனைத்து ஜோட நம்ம என்ன சொல்லுவாங்க, பூச நட்சத்திரம் வரும் பொழுது ஏதாவது ஒரு ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி இருக்கப்ப நானும் ஒரு ALP astrologer என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அங்கே அருகாமையில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலை பிடிச்சிக்கோங்க, சாமி கும்பிடுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. அவங்களுக்கு உண்டான நோய்கள் தீரக்கூடிய நேரம் வரும் பொழுது தான் நம்ம இந்த ஜீவசமாதி அப்படிங்கிற இடத்துல போய் ஒரு வேண்டுதலே வைப்போம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தொந்தரவு ஆட்பட்டு தான் இருப்போங்கிறதும் உணர முடியும். சரிங்களா? அதனால் பக்கத்தில் இந்த ஜீவசமாதி வழிபாடு அனைவரும் பண்ணுங்க. அப்புறம் ஒரு சிறிய கோரிக்கை வைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.